Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெற்கு ரயில்வேலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து டீச்சிங் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. டிஜிடி, பிஜிடி, அதாவது ட்ரைனடு கிராஜுவேட் டீச்சர் மற்றும் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் அப்படிங்கிற இரண்டு பணிகளுக்கு வந்து வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா, டிஜிடி அப்படிங்கிற பணிக்கு வந்து 26,250 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான மோடு பார்த்தோம்னா, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா, 29/7/2024 கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Southern Railway, Office of the Chief Workshop Manager, Signal and Telecommunication Workshop, Podanur, Coimbatore 641023 அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. Application are invited from eligible candidates only through online mode. Full and full வந்து ஆன்லைனில் தான் இது வந்து நாங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி மெத்தட் கொடுத்துருக்குறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கூகுள் ஃபார்ம் லிங்க்குமே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, up to 5 PM on 29/7/2024. Last date பார்த்தோம்னா, இந்த அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 29/7/2024 வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கூகுள் ஃபார்ம் லிங்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட ரெஸ்யூம் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கலாம், நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வேகன்சி வந்து இருக்குது. எந்த ஸ்கூல் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த teaching vacancies at Railway High School, CBSE, Podanur on contract. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்ட்ராக்ட் பேசிக்ஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரைனடு கிராஜுவேட் டீச்சர் டிஜிடிக்கு வந்து சோசியல் சயின்ஸ்க்கு வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒரு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான பெர் மந்த்துக்கான சேலரி பார்த்தோம்னா 26,250 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ப்ரைமரி டீச்சர் பிஆர்டிக்கு பார்த்தோம்னா இரண்டு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. 21,250 ரூபாய் அப்படின்னு சொல்லி சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அண்ட் ரெனியூ கொடுத்துருக்குறாங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா 11/7/2024 கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 29/7/2024ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூக்கான டேட்டுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 31/7/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூ வந்து எங்கே நடக்கு அப்படிங்கிற அட்ரஸ்மே கொடுத்துருக்குறாங்க. எந்த பிளேஸ்ன்னு சொல்லிட்டு Railway High School, CBSE, Podanur, Coimbatore 23 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா, ஏஜ் பார்த்தோம்னா 18 வயசுல இருந்து 65 வயதுக்குள்ளே உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 65 வயது வரைன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் trained graduate teacher TGT social சயின்ஸ்க்கு பார்த்தோம்னா, இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா graduation in history or geography and 2 years diploma in elementary education கொடுத்துருக்குறாங்க. அல்லது கிராஜுவேட் இன் ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி வந்து சில மேஜர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும், எந்த மாதிரி படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ப்ரைமரி டீச்சர் அப்படின்னு பார்த்தோம்னா பிஆர்டிக்கு வந்துட்டு senior secondary with early percentage பார்த்தோம்னா 50%, 2 year diploma in elementary teacher education இதை முடிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதையுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி எந்த ரேஷியோவில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. பர்சனல் இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா screened candidates will be assessed through an இன்டர்வியூன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான டீட்டெயில்ஸும் பார்த்துக்கோங்க. Screening test and personal interview அப்படிங்கிறது வந்து நடக்குது செலெக்ஷன் ப்ராசஸில் பார்த்தோன்னா. அடுத்து வந்து அதர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நிறையவே கொடுத்துருக்குறாங்க. இதையும் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நிறையவே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 17 இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், நம்ம வந்து எந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து அப்டேட் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த ஜாப் வந்து கான்ட்ராக்ட் பேசிக்ஸில் தான் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அக்ரிமெண்ட் மாதிரி இதில் கொடுக்குறாங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து 17th இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தோம்னா, அதாவது கேண்டிடேட்ஸ் வந்து இன்டர்வியூக்கு போகும்போது வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். அதே மாதிரி 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கணும். இன்டர்வியூக்கு போகும்போது கரெக்டாக கொண்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அடுத்து 12th mark sheet, UG degree certificate and mark sheet, PG degree certificate and mark sheet, diploma and degree certificate and mark sheet in education, அடுத்து teaching experience certificate if available, அடுத்து வந்து NOC from the current employer if employed, அடுத்து ஆதார் கார்டு, இது எல்லாமே நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ், அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து இந்த கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்குக்கு வந்து நம்ம 29/7/2024 மாலை 5 மணிக்குள்ளே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 31ஆம் தேதி வந்து நமக்கு வந்து இன்டர்வியூ நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான அட்ரஸ்மே கொடுத்துருந்தாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா. Applications if any other mode accept, அதாவது வேறு மாதிரி வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு ஃபார்மேட்டும் இல்லை. அப்படி சப்போஸ் நம்ம வந்து தப்பாக, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதெல்லாம் கம்பல்சரி வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு, அது இல்லைன்னா நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து all communication shall be only through emails and applications are advised to provide a valid self email for application சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்மளை வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து கரெக்டான இமெயில் ஐடி கொடுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு மெயிலில் தான் கான்டாக்ட் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷனாலுமே மெயிலில் தான் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.